சிவாய நமக. 63 நாயன்மார்களில் ஒருவரும் சமயக்குறவர்களான நால்வரில் ஒருவரான அப்பர் பெருமான் என்று அழைக்கப்படும் நாவுக்கரசரின் பிறந்த வீடு கடலூர் மாவட்டத்தில் திருவாமூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இப்பொழுது அந்த இடத்தில் அப்பருக்கென்று ஒரு கோவில் அமைக்கப்பட்டு அப்பர் மடம் என்ற பெயரில் வழிபடப்படுகிறது. நாவுக்கே அரசர் என்று சிவபெருமானால் புகழப்பட்டதால் திருநாவுக்கரசர் என்ற பெயருடனும், ஞானசம்பந்தரே அப்பா என்று அழைத்ததால் அப்பர் என்ற பெயருடனும் அழைக்கப்படுகிறார். அப்பர் பிறந்த இடத்தில் அமைந்துள்ள 1500 ஆண்டுகள் பழமையான களர் உகாய் மரத்தில் உள்ள இலைகள் தீராத வயிற்று வலியை தீர்க்கும் பிரசாதமாக இங்கு வழங்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலை பற்றிய விரிவான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. சிவாய நமக.